UGTRB 2026 கணித தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். நம்ம தொடர்ந்து காம்ப்ளெக்ஸ் அனலைசிஸ் சாப்டர்லேருந்து இது வரைக்கும் மூணு வீடியோஸ் பார்த்துருக்குறோம். அது வந்து introduction, powers of imaginary unit, complex numbers, rectangular form, Argand பிளானில் எப்படி எழுதுறது, ரெக்டாங்குலர் ஃபார்ம் எப்படி எழுதுறது, அல்ஜிப்ரிக் ஆப்ரேஷன்ஸ் காம்ப்ளெக்ஸ் நம்பரில் எப்படி செய்கிறது, basic algebraic properties, conjugate of a complex number, அதோட கேரக்டரிஸ்டிக்ஸ், ப்ராப்பர்ட்டிஸ் பார்த்துருக்கோம். Geometrical representation of a conjugate of a complex number பார்த்துருக்குறோம். ப்ராப்பர்ட்டிஸ், காம்ப்ளெக்ஸ் கான்ஜுகேட்டோட ப்ராப்பர்ட்டிஸ் பார்த்துருக்குறோம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது modulus of a complex number. இது வரைக்கும் பார்த்த வீடியோஸில் நிறைய ரிசல்ட்ஸ், ஸ்டேட்மெண்ட்டு பார்த்துருக்குறோம். அது சார்ந்த எக்ஸ்ப்ளனேஷன்ஸும் பார்த்துருக்குறோம். ஸோ அடுத்தடுத்த வீடியோஸில் ப்ரீவியஸ் இயர் கொஷினில் கேட்டிருந்த கொஷின்ஸ் எல்லாமே நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த யூனிட்டை கவர் பண்ணிவிடுவோம், ஓகேவா? ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது modulus of a complex number எப்படி கண்டுபிடிக்கிறது, அதனுடைய ப்ராப்பர்ட்டிஸ் என்னென்ன, என்னென்ன பண்புகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். பொதுவாகவே வந்து modulus of a complex number அப்படின்னும் பொழுது, மாடுலஸ் அப்படின்னா மட்டு அப்படின்னு சொல்லுவோம். தமிழில் வந்து மட்டு மதிப்பெண், மட்டு எண் அப்படின்னு சொல்லுவோம். மட்டு மதிப்பு, ஒரு கலப்பெண்ணின் மட்டு மதிப்பு, அதுதான் வந்து modulus of a complex number. எப்படி ஒரு ரியல் லைனில் வந்து நம்ம வந்து ஒரு மட்டு மதிப்பு வந்து அந்த டிஸ்டன்ஸ் குறிக்கிறோமோ, அதே மாதிரி காம்ப்ளெக்ஸ் நம்பருக்கும் ஆர்கன் பிளானில் அந்த பாயிண்ட்டுக்கும் ஆரிஜினுக்கும் உள்ள டிஸ்டன்ஸை குறிக்கிறது தான் வந்து மட்டு மதிப்பு. ஃபார் எக்ஸாம்பிள், இப்படி வந்து எக்ஸ் ஆக்சிஸ், ஒய் ஆக்சிஸ் இருக்குது. இது எக்ஸு, இது ஒய். இது வந்து காம்ப்ளெக்ஸ் பிளான் கிடையாது, ஆர்கன் பிளான் கிடையாது, இது ஜென்ரலான பிளான். எக்ஸு ஒய் இருக்குது, இது ஜீரோ. இப்போது இங்கே வந்து ஃபைவ் அப்படின்னு ஒரு பாயிண்ட் இருக்குது. அப்போ இந்த டிஸ்டன்ஸ் என்னன்னு பார்த்தோன்னா 5 மைனஸ் 0 5. இதான் வந்து இந்த டிஸ்டன்ஸ். இது வந்து மெய்யெண் நேர்கோட்டில் நாம் இந்த தொலைவை கண்டுபிடிப்போம். இதே தான் இங்கே காம்ப்ளெக்ஸ் பிளேனில் செய்ய போகிறோம். அதாவது இது வந்து என்னது? ரியல். இது என்னது? இமேஜினரி. இப்போது இங்கே வந்து இருக்குது எக்ஸ் ப்ளஸ் ஐஒய் அப்படின்ற ஒரு கலப்பெண் வந்து இந்த இடத்துல இருக்குது. இப்போ இது வந்து என்ன சொல்லுவோம்? இசட்டுன்னு சொல்லுவோம். நம்ம பார்க்க போகிறது மாடுலஸ். இப்போ மாடுலஸ் இசட்டுன்றது என்ன? இது வந்து இசட்டு. மாடுலஸ் இசட் அப்படின்றது என்னென்னா, இந்த ஜீரோ ஆரிஜின் இருக்கு இல்லையா, ஆரிஜின்லேருந்து இந்த பாயிண்ட்டுக்குள்ளே இந்த டிஸ்டன்ஸ் தான் modulus z. Modulus of a complex நம்பர்னு சொன்னாலே டிஸ்டன்ஸ் தான். ஸோ ஜென்ரலி இசட் அப்படின்றத எக்ஸ் ப்ளஸ் ஐஒய் அப்படின்னு எடுத்துப்போம். மாடுலஸ் இசட் அப்படின்றத இந்த மாதிரி எழுதுவோம். இதை வந்து மாடுலஸ் ஆஃப் இசட்னு சொல்லலாம், இல்லைனா மாட் இசட் அப்படின்னு நம்ம வந்து படிக்கலாம். இப்போ மாடுலஸ் ஆஃப் இசட் அப்படின்னாலே அது வந்து ஒன்லி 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 மெய்யெண் மட்டும்தான், ரியல் மட்டும்தான். அங்கே வந்து ஐக்கோ இமேஜினரிக்கோ நெகட்டிவ்க்கோ வேலை கிடையாது. ஸோ இது வந்து ரியல் நம்பர், மெய்யெண். இதை நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, square root of x square plus y square அப்படின்னு எழுதுவோம். ஸோ அப்போ இந்த டிஸ்டன்ஸ் என்னவாயிடுது நமக்கு? Square root of x square plus y square ஆகிடுதா? இதுதான் வந்து மாடுலஸ் இசட்.
For example, z equal to 5 plus 7i அப்படின்னா மாடுலஸ் இசட் கண்டுபிடிங்க அப்படின்றாங்க. இங்கே இமேஜினரி பார்ட் இருக்கா? இப்போ மாடுலஸ் இசட் கண்டுபிடிக்க போகிறோம். என்னது? Square root of x square plus y square. X என்ன? ஃபைவ். ஃபைவை ஸ்கொயர் பண்ணோம்னா 25 plus y square. Y என்ன? ஏழு. ஏழு ஸ்கொயர் பண்ணால் 49, which is equal to 60, 74, root of 74. இது வந்து மெய்யெண் தானே, ரியல் நம்பர் தானே? இதில் ஐ பார்ட் இல்லை இல்லை. So modulus of z equal to real part தான் நமக்கு கிடைக்கும். அதோட ஃபார்முலா வந்து இதுதான். So what is the definition is, if x z equal to x plus iy, then the modulus of z denoted by mod z is defined by modulus of z equal to square root of x square plus y square. So modulus of z equal to square root of x square plus y square. நல்லா பை ஹார்ட் மெமரி பண்ணிக்கணும். இந்த யூனிட் முடிகிற வரைக்கும் இது நமக்கு தேவை. அதே மாதிரி இதுலேருந்து நமக்கு கிடச்சிருக்கிற ஒரு ரிசல்ட் தான் இது. அதாவது வெறுமனே ஐ அப்படின்ற இமேஜினரி நம்பருக்கு மாடுலஸ் கண்டுபிடிக்கிறோம். Modulus of I equal to 1. It is nothing. இப்போ ஐ இருக்குது, வெறுமனே இசட் வந்து வெறுமனே ஐ தான், அதில் ரியல் பார்ட்டே இல்லை. இப்போ மாடுலஸ் ஆஃப் இசட் கண்டுபிடிக்கிறோம். அதாவது மாடுலஸ் ஆஃப் ஐ என்னது? Root of x square plus y square. இங்கே எக்ஸே இல்லை, எக்ஸுன்றது மெய்யெண் பார்ட்டு, எக்ஸே இல்லை. அப்போ எக்ஸுக்கு ஜீரோ போட்டுக்கிறோம். ஒய் தான் வந்து ஐ. ஐ பக்கத்தில் என்ன இருக்கிறதா அர்த்தம்? ஒன்று இருக்கிறதா அர்த்தம். ஓகேவா? அப்போ ஒய் ஈக்குவல் டு ஒன்று. அப்போ ஒன்று ஸ்கொயர். இப்போ ரூட் ஆஃப் ஒன்று which is equal to என்ன கிடைக்குது நமக்கு? ஆன்சர் ஒன். அதனால தான் modulus of I equal to 1 அப்படின்னு வர்றது. இது ஒரு இம்பார்ட்டன்ட் ரிசல்ட் இது. அடுத்தது பார்த்தோன்னு சொன்னிங்கன்னா இசட் இசட் பார் ரெண்டையும் மல்டிபிள் பண்ணோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்? Modulus of z the whole square கிடைக்கும். பார்த்தோன்னு சொன்னிங்கன்னா modulus of z which is equal to modulus of z bar. இந்த ரிசல்ட் எல்லாமே நம்ம வந்து மனப்பாடம் பண்ணிக்கணும். எல்லாமே நமக்கு வந்து ஒரு சம்ஸ் ஒர்க் அவுட் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிக்கும் பொழுது ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். அடுத்தது modulus of z1 plus z2 less than or equal to modulus of z1 plus modulus of z2. இது வந்து ட்ரையாங்கிள் இன்இக்வாலிட்டி, அதாவது முக்கோண சமநிலை அப்படின்னு சொல்லுவாங்க இந்த ஃபார்முலாவை. இது காம்ப்ளெக்ஸ் நம்பர் மட்டும் இல்லாமல் மற்ற யூனிட்ஸ்லேயும் இந்த முக்கோண சமநிலை வந்து பயன்படுது. So modulus of z1 plus z2 less than or equal to modulus of z1 plus modulus of z2. Next, modulus of z1 into z2 which is equal to modulus of z1 into modulus of z2. Modulus of z1 minus z2 greater than or equal to modulus of modulus of z1 minus modulus of z2.
இது வந்து டிஸ்டன்ஸு. பொதுவாகவே காம்ப்ளெக்ஸ் நம்பரில் z1 minus z2 modulus அப்படின்னு வந்துட்டாலே அது தொலைவு, டிஸ்டன்ஸ்னு அர்த்தம். இது வந்து கிரேட்டர் than R equal to, எதை விட கிரேட்டர் than R equal to அப்படின்னா இசட் ஒன்னுக்கு மாடுலஸ் எடுத்து அதுலேருந்து இசட் டூவோட மாடுலஸை மைனஸ் பண்ணிவிட்டு அந்த வேல்யூவுக்கு மறுபடியும் மாடுலஸ் எடுக்கிறோம்ல, அந்த வேல்யூவை விடவும் டிஸ்டன்ஸ் கண்டுபிடிச்சி மாடுலஸ் எடுக்கிறது அதிக வேல்யூ. அதான் கிரேட்டர் than R equal டுன்னு கொடுத்துருக்குறாங்க. Modulus of z1 divided by z2 which is equal to modulus of z1 divided by modulus of z2, z2 not equal to 0. Modulus of z power n which is equal to modulus of z whole power n. N is a whole number. Real part of z less than or equal to modulus of z. Modulus of z விட z ஓட ரியல் பார்ட் வந்து கம்மியாக இருக்கும். அதெல்லாமே பொதுவாகவே நம்ம ஒர்க் அவுட் பண்ணியே கண்டுபிடிச்சிடலாம். இப்போ வந்து 2 + 3i இருக்குது அப்படின்னா இது வந்து இதில் ஒரு இதோட ரியல் பார்ட் இசட் என்ன? 2. இதுக்கு நம்ம மாடுலஸ் கண்டுபிடிக்கிறோம். மாடுலஸ் கண்டுபிடிச்சோன்னா ரூட் ஆஃப் எக்ஸ் ஸ்கொயர் 2 2 4, ஒய் ஸ்கொயர் 3 9, ரூட் ஆஃப் 13 கிடைக்கும். ஸோ இந்த ரியல் பார்ட் ஆஃப் இசட் அப்படின்றது மாடுலஸ் ஆஃப் இசட்டை விட ஒன்று ஈக்குவலாக இருக்கும், இல்லைனா அதை விட இது கம்மியாக இருக்கும். இந்த ரூட் 13க்கு இது ஈக்குவலாக இருக்கும், இல்லை ரூட் 13 விட இது வந்து கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதே மாதிரி இமேஜினரி பார்ட் ஆஃப் இசட்டும் less than or equal to modulus of z. Next modulus of z1 plus z2 plus z3 and so on up to zn இது வந்து less than or equal to individual model எடுக்கிறோம். Modulus of z1 plus modulus of z2 and so on up to modulus of zn வரைக்கும் இண்டிவிஜுவல் மாடுலஸ் எடுத்து சம் கண்டுபிடிக்கிற, கூடுதல் கண்டுபிடிக்கிற அந்த கூடுதலை விடவும் கூடுதல் கண்டுபிடிச்சி அப்புறம் மாடுலஸ் எடுக்கிறது கம்மியாக இருக்கும். ஒன்று ஈக்குவலாக இருக்கும், அப்படி இல்லைன்னா கம்மியாக இருக்கும். அதே மாதிரி modulus of z1 minus modulus of z2, இதுலேருந்து இதை லெஸ் பண்ணிவிட்டு அதுக்கு ஹோல் மாடுலஸ் எடுக்கிறது, அது வந்து இதான் இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தோம் இல்லையா, அதான் அதோடைய ரிவர்ஸில் கொடுத்துருக்குறாங்க. Z1 minus z2 இதுலேருந்து இது டிஸ்டன்ஸ் கண்டுபிடிச்சி அதுக்கு மாடுலஸ் எடுக்கிறத விட இது சின்னது. அதாங்க ஃபஸ்ட்டு பார்த்தோம் ஃபோர்த் ஒனில். அது less than or equal to individual modulus plus, அதாவது modulus of z1 plus modulus of z2வை விட இது சின்னது, இதை விட இது சின்னது. இது கொஞ்சம் இம்பார்ட்டண்ட், இதை பார்த்துக்கோங்க. The distance between two points z1 z2 in complex plane is, அதான் டிஸ்டன்ஸ் சொன்னேன் இல்லையா முன்னாடி, காம்ப்ளெக்ஸை பொறுத்த வரைக்கும் மாடுலஸ்னு வந்துட்டாலே அது டிஸ்டன்ஸ் தான். அதுலேயும் modulus of z1 minus z2ன்றது பியூராக டிஸ்டன்ஸ் தான், இடப்பெயர்ச்சி, இடத்தொலைவு. இது எப்படி எழுதலாம் அப்படின்னா square root of x1 minus x2 whole square plus y1 minus y2 whole square. இது வந்து பின்னாடி அனலிட்டிக்கல் ஜியாமெட்ரி 9th 10thலலாம் distance கண்டுபிடிக்கிறதுல இந்த ஃபார்முலா வந்து பயன்படுத்துகிறாங்க.
Modulus of the product is equal to product of the moduli. அதாவது பெருக்கலின் எண்ணளவு, மாடுலஸ் ஆஃப் the product, பெருக்கலின் எண்ணளவு அப்படின்றது எதுக்கு சமம்னா எண் அளவுகளின் பெருக்கலுக்கு சமம். ப்ராடக்ட் ஆஃப் the moduli எண் அளவுகளின் பெருக்கலுக்கு சமம். இது எதை குறிக்குது அப்படின்னு பார்த்தோம்னா 3 பெருக்கல் பண்ணிவிட்டு மாடுலஸ் எடுக்கிறது எதுக்கு சமம் அப்படின்னா மாடுலஸ் எடுத்துகிட்டு பெருக்கிறதுக்கு சமம். அதை தான் வந்து அவங்க ஸ்டேட்மெண்ட்டாக அப்படி கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது எல்லாமே நீங்கள் வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு கூட நோட் பண்ணி வச்சுக்கோங்க. So let us assume complex number z equal to 4 plus 5i அப்படின்னு ஒரு காம்ப்ளெக்ஸ் நம்பர் எடுத்துக்கிறோம். இதுக்கு கான்ஜுகேட் கண்டுபிடிச்சிடுறோம். Z bar 4 minus 5i. இதுக்கு மாடுலஸ் கண்டுபிடிச்சிடுறோம். Modulus z which is equal to root of x squared நன்னாங் 16 plus y squared ஐயஞ்சு 25 which is equal to 41, root of 41 modulus of z. அதுவும் கண்டுபிடிச்சி வச்சுப்போம். அடுத்தது இப்போ ஃபர்ஸ்ட் ரூல் வந்து நமக்கு என்ன கொடுத்துருக்குறாங்க? Modulus of z equal to modulus of z பார்னு கொடுத்துருக்குறாங்க. இப்போ இசட் பார் இங்கே கண்டுபிடிச்சோம், அதுக்கும் மாடுலஸ் கண்டுபிடிச்சிருவோம். Which is equal to 4 square 16, 5 square 25, which is equal to root of 41 modulus of z bar. Modulus of z ரெண்டுமே சேமாக தான் இருக்குது. So first property clear. Second one, அது ட்ரையாங்கிள் இன்இக்வாலிட்டி. அதில் நிறைய ஸ்டெப்ஸ் இருக்குது. இதுக்கு முன்னாடி நாம் படித்த ரிசல்ட் எல்லாமே அதில் கொண்டாந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொண்டு வந்து இந்த ட்ரையாங்கிள் இன்இக்வாலிட்டி சால்வ் பண்ணுவாங்க. அது தனி வீடியோவாகவே நம்ம வந்து போடலாம். இதை மெமரி பண்ணிக்கோங்க. அதாவது Z1 Z2 ரெண்டுத்தையும் கூட்டிகிட்டு அதுக்கு மாடுலஸ் எடுக்கிறாங்க. இந்த பக்கம் Z2வுக்கு மாடுலஸ் எடுத்துடுறாங்க. Z1க்கும் Z2வுக்கும் தனித்தனியாக மாடுலஸ் எடுத்துகிட்டு அதன் பிறகு கூட்டுறாங்க. மாடுலஸ் எடுத்துகிட்டு கூட்டுற மதிப்பு அதிகமாக இருக்கும், கூட்டிகிட்டு மாடுலஸ் இருக்கிறது கம்மியாக இருக்கும் அல்லது ஈக்குவலாக இருக்கும். அதான் ட்ரையாங்கிள் இன்இக்வாலிட்டி, முக்கோண சமநிலைன்னு சொல்லுவாங்க. அடுத்தது இதை பார்க்கலாம். Modulus of Z1 Z2 எதுக்கு ஈக்குவல்னா modulus of Z1 modulus of Z2வுக்கு equal. அதாவது modulus of the product is equal to product of the moduli அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் படித்தோம்ல, அதான் இது. அதை வந்து நாம் இப்போ இதில் சால்வ் பண்ணி பார்க்கலாமா? இப்போது Z1 அப்படின்றத 2 + 3 ஐன்னும் Z2 அப்படின்றத 4 + 5 ஐன்னு வச்சுப்போம். இப்போது Z1 Z2 கண்டுபிடிப்போம். Z1 Z2 equal to multiple பண்ணுறோம். ரெண்டாங்க 8 ப்ளஸ் ரெண்டு அஞ்சு 10 ஐ ப்ளஸ் நாமும் 12 ஐ ப்ளஸ் மூவஞ்சு 15 ஐ ஸ்கொயர்டு. ஐ ஸ்கொயர்டுன்னும் பொழுது அது மைனஸ் ஒன் ஆகிடும். 8 ப்ளஸ் 10 ஐ ப்ளஸ் 12 ஐ 22 ஐ ப்ளஸ் 15 ஐ ஸ்கொயர்டு வந்து மைனஸ் 15 ஆகிடும். ஐ ஸ்கொயர்னால் மைனஸ் ஒன்று, இது மைனஸ் 15 ஆகிடும். 8 மைனஸ் 15 மைனஸ் 7 ப்ளஸ் 22 ஐ. இதுக்கு வந்து நம்ம இப்போ என்ன செய்ய போகிறோம்னா மாடுலஸ் எடுக்க போகிறோம். மாடுலஸ்னால் 7 7 49 ப்ளஸ் 22 22 என்ன? 44 into 44 484 which is equal to root of 520 533. என்னது? Modulus of Z1 Z2 வந்து 533 வருது. அடுத்தது என்ன செய்யணும்? மாடுலஸ் ஆஃப் இசட் கண்டுபிடிக்கணும், மாடுலஸ் ஆஃப் Z2 கண்டுபிடிக்கணும். மாடுலஸ் ஆஃப் Z1 என்ன நமக்கு? 2 2 4 3 3 9, ரூட் ஆஃப் 13 வரும். மாடுலஸ் ஆஃப் Z2 என்னது? நாங்கள் 16 ஐயஞ்சு 25 41 வரும். ரூட் ஆஃப் 41 வரும். So modulus of Z1 into modulus of Z2 which is equal to root of 13 into root of 41 which is equal to root of 13 into 41. இப்போது 13 இன்ட்டு 41 நமக்கு என்ன கிடைக்குது? 13 533 தான் கிடைக்குது. Root of 533 which is modulus of Z1 modulus of Z2. So இந்த வேல்யூவும் இந்த வேல்யூ நமக்கு என்ன ஆகிடுச்சு? ஈக்குவல் ஆகிடுச்சு. ஹென்ஸ் இந்த ப்ராப்பர்ட்டி என்ன ஆகிடுது நமக்கு? கரெக்ட் ஆகிடுது. இதே மாதிரி Z1 Z2 அப்படின்னு நம்ம வேல்யூஸ் எடுத்துக்கிட்டு அடுத்தடுத்து ஒன்று ஒன்றா சால்வ் பண்ணோம்னா நமக்கு எல்லாத்துக்குமே கரெக்டான ஆன்சர் வந்து என்ன செய்யும்? இந்த ப்ராப்பர்ட்டியை சாட்டிஸ்ஃபை பண்ணுற மாதிரியே நமக்கு ஆன்சர்ஸ் வந்து கிடைக்கும்.